வணக்கம். தேம்பாவணி, நகரப்படலம், பாடலெண் 22. கரியினம் கரியொடும் கலினம் பூண்டுபாய் பரியினம் பரியொடும் பரியைப் பூட்டிய எரியின மணிசெறி ஏமத் தேர்களும் நெரியின நெருங்குப நெரிந்த வாயெலாம்.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். 22வது பாடல். இந்த பாடலிலே அந்த நகரத்தில் உள்ள ஒரு சில தோற்றங்கள், அங்கே படை முழக்கம் செய்து படை எடுத்து சென்றால் அந்த வீதி எவ்வாறு இருக்கும் என காட்டுகிறார். கரியினம் கரியொடும் கலினம் பூண்டு பாய் பரியினம் பரியொடும் பரியை பூட்டிய எரி இன மணி செறி ஏமத் தேர்களும் நெறியின நெருங்குப நெறிந்த வாயெல்லாம். அதாவது கரி, கரி என்றால் யானை. யானை தன்னுடைய இனங்களோடு யானையோடு யானை படை செல்கின்றன. அதே போல கடிவாளம் பூட்டப்பட்ட, கலினம் என்றால் கடிவாளம், கடிவாளம் பூட்டப்பட்ட பரி, பரி என்றால் குதிரை, குதிரைகளும் குதிரை படையாக செல்லுகின்றன. குதிரைகள் பூட்டிய எரி இன மணி செறி ஏமத் தேர்களும், மிக அழகான மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட தேர்கள், அந்த தேர்களை இழுத்துச் செல்லக்கூடிய பரிகள், குதிரைகளோடு குதிரை தேர்ப்படையும். இவ்வாறு யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை என்று இந்த படைகள் அணிவகுத்து நெருக்கமாக சென்று கொண்டிருப்பதாக இந்த பாடல் காட்டுகிறது. நன்றி.